Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜாக்கி சேகர். இந்த எபிசோட் Ilayaraja 75 நிகழ்ச்சியோட ஒரு பார்வை இந்த எபிசோடில் பார்க்க போகின்றோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரைட். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் Ilayaraja எழுபத்தைந்து வயதை நிறைவடைவதை ஒட்டி ஒரு நிகழ்ச்சியை அவருக்காக நடக்க தீர்மானித்தார்கள். அதற்கு Ilayaraja எழுபத்தைந்து என்று நிகழ்ச்சியை வந்து நடத்தினாங்க. இதற்கு இது நடக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் கோர்ட்டில் வழக்கெல்லாம் போட்டாங்க. ஆனால் மீறி எல்லா தடைகளையும் மீறி இந்த நிகழ்ச்சிகள் இரண்டு நாட்கள் இனிதே நிறைவேறியது. இந்த நிகழ்ச்சியில் நடந்த விஷயங்களுடைய சுவாரஸ்யங்களை இங்கே உங்க கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். இரண்டு நாள் இளையராஜாவை பற்றி அப்படின்னும் பொழுது எல்லோருடைய மனங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய ஒரு இசை யாருடைய இசை அப்படின்னா இளையராஜா இசை. ஏன்னா கடந்த நாற்பத்தி இரண்டு வருடங்களாக அவருடைய இசை நம்மோடு வாழ்வில் இரண்டரை கலந்திருக்கக்கூடிய விஷயம். அதில் வந்து என்ன சொல்கிறது, சின்னது பெருசுன்னு இல்லாமல், அதாவது இந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ்லாம் இல்லாத ரசிகர்களை நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து பார்க்க முடிந்தது. இளையராஜாவினுடைய முகம் தென்பட்ட இடங்களிலெல்லாம் ரசிகர்கள் ஆரவாரம் விண்ணை பிளந்தது என்ன சொல்லணும். கவர்னருடைய முன்னிலையில் விழா வந்து இனிதே தொடங்கியது. இந்த விழா தொடக்கமே வந்து சர்ச்சை அப்படின்ட்டு பத்திரிகைகள்லாம் கூட அதை சுட்டி காட்டியிருந்தாங்க. காரணம் என்னன்னா, தமிழ்தாய் வாழ்த்து வேறொரு இசை வடிவத்தில் இசைக்கப்பட்டது தான். ஏன்னா கலைஞர் ஆட்சி காலத்தில் தமிழ்தாய் இப்படி தான் வாழ்த்து பாடணும் அப்படின்ட்டு ஜிஓ போட்டு அதை வந்து மரபாக ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இப்போ எப்படி தே தேசிய கீதம் அரசு நிகழ்ச்சிகளில் எந்த ஒரு இசை வடிவத்தை மாற்றாமல் எப்படி பாடுறோமோ அந்த மாதிரி தமிழ்தாய் வாழ்த்து இதுவரை பாடப்பட்டு வந்தது. இந்த நிகழ்ச்சியில் அதற்கு இசைக்கு வேறு வடிவம் கொடுத்ததுனால அங்கேயே முதல் ஒரு சலசலப்பு வந்து அது பத்திரிகைகளை கூட குறிப்பிட்டு செய்திகள் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ ஏன் வந்து அது வந்து ஏங்க வேறு ஸ்டைலில் பாடினா என்னங்க, தாராளமாக பாடலாம். இப்போ இப்போ ஜனகணமன எப்படி வந்து முடியும் பொழுது அந்த மரபுப்படி அது இசைக்கப்படுகின்றதோ அதே மாதிரி தமிழ்நாடு வாழ்த்தும் வந்து ஆரம்பிக்கும் பொழுது அதே மரபுப்படி இசைக்கப்பட்டு நடுவில் நீங்கள் ஜனகணமன, வந்தே மாதரம், எந்த தேசபக்தி பாடல்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களுடைய இசை வடிவத்தில் உங்களுடைய ஜேர்னரை நீங்கள் அதை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு முழு ரைட்ஸ் இருக்குது. அது வந்து இங்கே பிரச்சனையே இல்லை. ஆனால் மரபுப்படி இசைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஏன் மரபை மாற்றுறீங்க அப்படின்றது முதல் கேள்வி. ரைட். ஸோ அதன் பிறகு வந்து என்னென்னா நிகழ்ச்சி வந்து என்னவா செய்ய போகிறோம், அப்படி என்னென்ன நடக்க போகுது, என்னெல்லாம் வரப்போகுது அப்படின்ற ஒரு ஆர்டரே இல்லாமல் யார் யார்கிட்டயோ மைக்கு போய் யார் யாரை கொஞ்சம் நீ பேச நீ பேசன்ற மாதிரியாக பெரிய ஒரு சலசலப்பை வந்து முதல்ல ஏற்படுத்துச்சு. அது என்னென்னா யார் யார்கிட்ட என்ன கேட்குறதுனே தெரியாமல் போயிட்டு இருந்தது. ஏன்னா உதாரணத்துக்கு இந்த நிகழ்ச்சியை வந்து ஒரு ஓரளவுக்கு ஒருங்கிணைச்சு வந்த பார்த்திபன் வந்து திடீர் விலகல், திடீர்னு விலகல் மட்டும் கிடையாது, ஒரு பதவியிலிருந்தே ராஜினாமா பண்ணார். ஸோ அது அதுவே வந்து இதில் வந்து ஒரு அது ஒரு சலசலப்பை ஏற்படுத்துச்சு. அது வந்து நம்ம வந்து விழாவிலே நம்ம வந்து அதை பார்க்க முடிஞ்சது. என்னன்னா ஃபஸ்ட்டு வந்து மனோபாலா ஒரு சின்னதாக ஒரு காமெடி ஷோ மாதிரி ஒன்று பண்ணார். அது ஒரு பெரிய மக்கள், அதாவது ராஜாவுடைய இசையும் ராஜாவுடைய ஸ்வரங்களையும் அந்த விஷயங்கள்லாம் அதில் இருக்கிற சுவாரஸ்யங்களாக இருக்கிற நுவான்சஸ்லாம் பேசி அவருடைய பாடல்களுக்கு வந்து ஆடுறாங்க பாடுறாங்க அப்படிலாம் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் வந்து இது வந்து ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆனால் இதில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்கன்னா, பாக்யராஜ் கிட்ட ஒரு அவருடைய அனுபவங்களை பற்றி கேட்க ஆரம்பித்தாங்க. பாக்யராஜ் கொஞ்சம் கதையை கொஞ்சம் இழுத்து சொல்ல ஆரம்பித்தார். அவர் வந்து ஏவிஎம் சரவணன் முந்தானை முடிச்சு, ஏன்னா அது ரிலேட்டடாக தான் பேசினார். ஆனால் அதே வந்து ஒரு கட்டத்தில் வந்து கஸ்தூரி என்ன பண்ணாங்க, டக்குன்னு அவரை வந்து இடைமறித்து இந்த போ இந்த கதை இதோட போதும், பிறகு வந்து விரிவாக பேசலாம் அப்படின்னு இடைமறித்து அடுத்த கட்டத்துக்கு போனாங்க. ஸோ அடுத்த கட்டத்துக்கு போனது என்னன்னா, கார்த்திக், அதாவது மௌனராகம் அலைகள் ஓய்வதில்லை கார்த்திக் வந்து அவர் வந்து மேஸ்ட்ரோ வந்து மீட் பண்ணுற மாதிரியான ஒரு ஏவியெல்லாம் போட்டு அந்த ப அவர் நடித்த படங்கள்லேருந்து ஒரு அது நல்லாவே இருந்துச்சு. ஆக்சுவலாக கார்த்திக் வந்தார். ஆனால் இந்த கைத்தட்டல் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு மாதிரி எப்படி அதை வந்து மக்கள் வந்து ஒரு ஒரு பெரிய ரியாக்ஷனே இல்லாமல் வந்து ஒரு அமைதியாக அவர் வந்ததை வந்து பார்த்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ராதாவை கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பேசினாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது நிறைய கதைகள் வந்து அந்த அலைகள் ஓய்வு, அதாவது இளையராஜாவுடைய எழுபத்தஞ்சு நிகழ்ச்சி, இதில் கார்த்திக்கும் ராதாவும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அவங்க அவங்களோட எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டோம், அவங்க ஷூட்டிங்கில் என்ன நடந்தது, போனது வந்ததுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இளையராஜா ஒரு க்ளோஸ் வச்சாங்க. அவர் வந்து எள்ளும் ஒன்றும் ஒட்டிச்சுட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தார். ஸோ இப்படி போயிட்டு இருந்தது. இந்த சரி இது இப்படி நடந்துட்டு இருக்கிறப்ப என்னாச்சுன்னா, ராதா என்ன பண்ணாங்கன்னா, சார் நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன். இந்த கதையெல்லாம் பேசி முடிச்சுட்டு இருக்கிறப்ப ராதா தான் சொன்னாங்க இளையராஜா கிட்ட, ஐயா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், கோச்சிக்காதீங்க, உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின் யார் அப்படின்னு கேட்டாங்க. எப்படி எனக்கு வந்து பிடிச்ச ஹீரோயின்லாம் எனக்கு யாருமே கிடையாது, எனக்கு எல்லாமே இசை தான் அப்படின்னு சொன்னார். திரும்பவும் உங்களுக்கு யாராவது ஒருத்தவங்களாவது இந்த கேள்வி கேட்டார், அவர் டென்ஷன் ஆகிடுவார். திரும்ப திரும்ப இந்த கேள்வி கேட்குறமா, அம்மா நான் தான் அந்த கேள்வியே வேணான்னு சொல்கிறேன், அப்புறம் திரும்ப திரும்ப பிடிச்ச ஹீரோயின் பிடிச்ச ஹீரோயின் கேட்குறேன் அப்படின்னு அவங்க டமால்னு பின் அவங்க வந்து அதை அதை அப்படியே சமாளித்து அவங்க அவங்க தப்பிச்சாங்க. அடுத்தது கார்த்திக், இவர் ஏற்கனவே வந்து தான் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டோம் போனோம் வந்தோம், அது இல்லாத ராதா வேற கொஞ்சம்லாம் அவர் வந்து கொஞ்சம் ஜாலியாக சி இதெல்லாம் அந்த கொஞ்சம் இதெல்லாம் பண்ணி பேசிகிட்டு இருந்தார். சும்மா ஜாலியாக அவர் வந்து பேசிட்டு இருந்தார், அந்த கதைகள்லாம் பேசிட்டு இருந்தாரா. ஸோ இவருக்கிட்ட வந்து மைக் போச்சு. இப்போ வந்து கார்த்திக் கிட்ட வந்து நீங்கள் வந்து கேள்விகள் கேட்கலாம்னு கார்த்திக் சொன்னார். ஐயா உங்ககிட்ட கேட்கட்டுமா அப்படின்னு இவர் ஒரு கேள்வி கேட்டார். ராஜா சார் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. உடனே இவர் நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னாரு. இவர் ஃபஸ்ட்டு வந்து அதுவா இதுவான்ட்டு சரி கேளுங்கண்ணா, நீ வந்து ஹீரோ மெட்டீரியல், நீ ஏன் காமெடியை மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்னாரு. இந்த வார்த்தையை சொன்னதுமே கார்த்திக்காக ஒன்றுமே புரியல, என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. அதாவது மதுரை மேலே போன காதான் இப்படி போனாலும் எப்படி குதிக்கிறதே தெரியல அவருக்கு. அவர் ஒரு மாதிரி ஸ்டக்காகி நின்ட்டாரு. ஏன் ஒரு ஹீரோ மெட்டீரியல் நீ வந்து மனோபாலா மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்கான்ட்டார் டப்புன்னு. அவர் ஒரு மாதிரி வெக்ஸ் ஆகி போய் சரி நீங்கள் ஏதாவது திட்டினாலும் திட்டுங்க போனாலும் போனாங்க, ஆனால் உங்கள் இசை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறங்கிட்டார். ஆனால் என்னென்னா எழு இளையராஜா எழுபத்தைந்துக்கும் கா அலைகள் ஓய்வதில் இவங்க செலக்ட் பண்ணி இவங்க வந்து எப்படி எப்படிலாம் நடிக்க வந்தாங்க போனாங்கன்ற கதைக்கு என்ன சம்மந்தம்னே தெரியாமல் பேசப்பட்டது வந்து இங்கே வந்து இளையராஜாவில் அது வந்து அந்த இடத்துலையே வந்து கட் பண்ணப்பட்டு அங்கேயே வந்து அவர் பயங்கர டென்ஷனாக ஆனார். அதன் பிறகு இதில் அதில் அதுக்கு அடுத்தது வந்து ஒரு நிகழ்வாக நான் வந்து ரொம்ப ரொம்ப பார்த்தது வந்து என்னென்னா, ரஹ்மான் மேடை ஏறிய அற்புத தருணம். இதில் வந்து ஒரு அற்புத தருணம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த நிகழ்ச்சியில், அதாவது ரெண்டாம் தேதி நிகழ்ச்சியில் நடந்ததுலேயே ஒரு அற்புதமான தருணம் அப்படின்றது வந்து ராஜாவும் இதே இது ரஹ்மானும் ஒன்றாக மேடை ஏறிய அந்த அற்புதமான காட்சி அது. சுகாசினி கேட்டாங்க, ராஜாவுக்கும் உங்களுக்கும் நெருக்கத்தை பற்றி சொல்லுங்கன்ட்டு ரஹ்மான்கிட்ட கேட்டாங்க. ரஹ்மான் என்ன சொன்னார்னா, நான் வந்து அது அதுவே அதுக்கு முன்னாடி ராஜா என்ன சொன்னார்னா, அவன் வந்து சின்ன வயசில் அவன் எப்படி வந்தான் என்னன்ட்டு அவங்ககிட்ட கேளு தெரியும், நான் அவன் குட்டி பையனாக இருக்கிறப்ப என்கிட்ட வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு இவர் சொன்னார். உடனே அதுக்கு வந்து ரஹ்மான் சொன்னார், ஆமாம் நான் வந்து மூன்றாம் பிறைக்கு வந்து அவர்கிட்ட போனேன். அப்போ வந்து அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, என்னை திருத்தி விட்டார், சரியில்லை அப்படின்ட்டு, மியூசிக் சரியில்லைன்ட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து அப்படியே சில சில விஷயங்கள் இசை இசை விஷயங்கள்லாம் செஞ்சிட்டு இருக்கும்பொழுது ஒரு கம்ப்யூட்டர் இருந்தது. அவர் ஒரு கம்ப்யூட்டர் வச்சிருந்தார், என்கிட்ட ஒரு கம்ப்யூட்டர் இருந்தது. அதாவது அவர் வச்சிருந்த கம்ப்யூட்டர் எங்கள் வீட்லேயும் இருந்தது. அவர் வந்து இசைக்கோர்வைகளை வந்து கம்ப்யூட்டரில் வந்து மே மேலில், அதாவது கம்ப்யூட்டரில் ஏற்றி அதை மெருகுப்படுத்தி அதை வந்து இசை வடிவங்களாக பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அந்த விஷயம் வந்து என்கிட்ட வந்தபொழுது அதை நான் வந்து அவருக்கு வந்து அப்டேட் பண்ணி கொடுக்க ஆரம்பித்தேன். இந்த வேலையை நான் வந்து செய்ய ஆரம்பித்தேன். அது வந்து புன்னகை மன்னன். அந்த புன்னகை மன்னனில் ஃபஸ்ட்டு இளையராஜா வந்து தாங்கிட்ட கொடுத்த அந்த மொத அந்த டியூன் இருக்கு இல்லையா, அதை வந்து அங்கே வந்து அவருடைய செல்ஃபோன்லேருந்து அதை வந்து ஒலிக்க விட்டார். இந்த மாதிரி வந்து ரொம்ப லைட்டாக வந்தது அது. அப்போ வந்து ராஜா என்ன சொன்னார்னா, ஆமாம் நான் இதை வந்து ரஹ்மான்கிட்ட கொடுத்தேன். ரஹ்மான் வந்து என்ன பண்ணார்னா அதை இன்னும் மெருகேற்றி இப்போ நீங்கள் கேட்டிருக்கிற பாட்டை வாசிச்சது ரஹ்மான் தான் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த பொறுமையாக வந்த ஒரு இசை வடிவத்தை வந்து இன்னும் ஃபாஸ்ட் பீட் ஆக்கி அதை ரொம்ப ஒரு ஒரு இன்னும் அடுத்த கட்ட லெவலுக்கு எடுத்துன்னு போனது ரஹ்மான் அப்படின்றத ராஜாவும் அங்கே சொன்னார். கஸ்தூரி தான் அந்த விஷயத்தை ஆரம்பித்தாங்க. அதாவது இவருடைய இசையில் இவர் ஒரு பாட்டாவது பாடணும் அப்படின்ற மாதிரி. உடனே சரி ராஜாவும் வந்து மன்றம் வந்த தென்றலுக்கு வந்து பாட ஆரம்பித்தார். உடனே ரஹ்மான் வந்து அங்கே இருக்கிற ஒரு கீபோர்டு எடுத்து வச்சுட்டு வாசிக்க ஆரம்பித்தார். அதில் வந்து ஒரு டக்குன்னு வந்து ஒரு நோட்டு வந்து கொஞ்சம் தப்பாக போனது. அவர் வந்து இந்த நோட்டு தப்பாக போச்சு வந்து ரஹ்மான் அந்த இடத்த விட்டு அந்த அந்த கீபோர்டு விட்டு லைட்டாக ஓடுற மாதிரி அவர் பண்ணார். கொஞ்சம் உரிமையாக வந்து இளையராஜா சொன்னார் ரஹ்மான் கிட்ட, ஐநூறு படத்துக்கு மேலே வந்து என் கூட இசையமைச்சேன் அப்படின்ற வந்து நீங்கள் சொல்லணும், நீ தான் சொல்லணும் இதெல்லாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் உரிமையாக சொன்னார். உடனே ரஹ்மான் வந்து என்ன பதில் சொல்லுவார் நல்லா ஆர்வமாக இருந்தாங்க. அவர் சொல்லிட்டார், ஒரே ஒரு படம் உங்க உங்க கூட ஒர்க் பண்ணால் கூட அது ஆயிரம் படத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த இடத்த வந்து நெகிழ்ச்சி ஆக்கிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்தாங்க. நிச்சயமாலுமே அது வந்து ஒரு ஒரு அற்புதமான உன்னதமான தருணம். ஏன்னா எனக்கு இவங்க ரெண்டு பேருமே எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு வந்து கூஸ் பம்ப்ஸ் ஆச்சு, கண்களில் இருந்து நீர் பெருகுச்சு. ஸோ அந்த ரெண்டு பேருடைய அந்த கான்வர்சேஷனுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கு பிறகு நடந்ததெல்லாம் வந்து கொஞ்சம் திருஷ்டி போட்டு மாதிரி தான் எல்லாமே. அந்த அன்றைய இரண்டாம் நாளில் ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சி மகிழ்ச்சியுமாக நடந்தது என்னன்னா அந்த ஒரு நிகழ்ச்சி மட்டும்தான். அதன் பிறகு வந்து ஆர்ஜே விக்னேஷ், ஆமாம், அவருடைய அந்த காமெடி இது வந்து போச்சு. அது அது கொஞ்சம் நல்லா இருந்தது. ஆனால் வந்து நான் எல்லா இசையமைப்பாளர், அதாவது ரகு, அதாவது இளையராஜா கிட்ட வந்து பணிபுரியாத இசையமைப்பாளர்கள்லாம் இளையராஜா கிட்ட வந்து பணிபுரிய வந்தாங்கன்னா எப்படி இருக்கும்ட்டு ஹரி, எஸ்ஜே சூர்யா, அதுக்கப்புறம் டி ராஜேந்தர், அதுக்கப்புறம் சங்கர், இவங்களெல்லாம் வந்து கலாய்ச்சி பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. பட் இதை எந்த அளவுக்கு இண்டஸ்ட்ரியில் அதை எப்படி எடுத்துக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன் ஒன்று இருக்கும். ஸோ அந்த ஜோனில் இருக்கிறவங்க கிட்ட அவங்க போய் இசை இசையமைச்சிருப்பாங்க. ஸோ இதை வந்து ஒரு காமெடி ஃப்ளோவில் அவங்க பண்ணாலும் கூட அதை எந்த அளவுக்கு அவங்க வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. பட் இதை வந்து விக்னேஷே வந்து மேடையிலே சொன்னாப்புல, நம்ம இவ்வளோ பேரை கலாய்ச்சிட்டோம், நம்ம இன்னும் அவங்களாம் நம்ம வந்து எதிர்கொள்ள போகிறோம், என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி அவரும் அது வந்து சொன்னார். அதனால் ஆனால் அது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த ஆரம்பத்திலே வந்து நிகழ்ச்சி வந்து நிறைய என்ன சொல்கிறது, யார் என்ன பேசுறதுன்னு தெரியாத ஒரு குழப்படிகளுக்கு மத்தியில் போனதுனால என்னன்னா மக்கள் வந்து ஒரு ஒம்பது மணிக்கெல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆண்ட்ரியா பர்ஃபார்மன்ஸு, சாயிஷா பர்ஃபார்மன்ஸு, இந்த இது எல்லாமே வந்து அவங்க ஃப்ரண்ட்லேயே கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் மக்கள் வந்து ரொம்ப என்ஜாய் என்ஜாயபிளாக இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த என்னது ஒரு டாக்கி போர்ஷன் மாதிரி ஃபஸ்ட்டு நிகழ்ச்சியினுடைய முதல் ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரம் வந்து ஒரு டாக்கி போர்ஷன் மாதிரி பயங்கரமாக போய், பட்டு ரஹ்மானும் ராஜாவும் சந்தித்த அந்த தருணம் உன்னதமான தருணம். இது வந்து ரெண்டாம் தேதி கதை. மூணாம் தேதி இது வந்து என்னென்னா இளையராஜாவுடைய கான்சர்ட். அவர் வந்து ஹங்கேரியிலேருந்து இசைக்கலைஞர்களை அழைச்சிட்டு வந்திருந்தார். நிஜமாலுமே ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம். பட் ஆடியோவில் வந்து நிறையா சொதப்பல் இருந்துச்சு. பட் மக்கள் வந்து பெரிய என்ன சொல்கிறது, மக்கள் ப வெள்ளம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து நந்தனம் மைதானம், ஒய்எம்சிஏ மைதானம் மூழ்கிச்சுன்னே சொல்லலாம். அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கூட்டம். பட் இதில் வந்து ஹைலைட்ஸ் மட்டும் இதில் சொல்கிறேன். இதில் வந்து ரஜினியும் ராஜாவும் பேசிக்கிறது, அவர் வந்து என்னை வந்து சுவாமி அப்படின்ட்டு பேச ஆரம்பித்த விஷயங்கள். இதில் இன்னொன்று நான் மறந்து போயிட்டேன். ரஹ்மான் ஒரு விஷயம் சொன்னார் நேற்று, அதாவது ரெண்டாம் தேதி நிகழ்ச்சியில் ரஹ்மான் ஒரு விஷயம் சொன்னார். ராஜா சார்ட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா அவருடைய அந்த நீட்னஸ். அதாவது ஒரு இசையமைப்பாளர் வந்து ஒரு ஒரு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருக்கலாம் அப்படின்ட்டு. அதை கெட்ட பழக்கம் இருந்தால் வந்து அது தப்புன்னு சொல்லாது, அது அவங்க அவங்க உரிமை சார்ந்த விஷயம். பட் ஒரு இசையமைப்பாளர் இப்படி ஒரு கெட்ட பழக்கம்லாம் இல்லாமல் நிறைய இசையிலே மூழ்கி நிறைய வேள்விகளை செய்ய முடியும் என்பதை அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்ட ஒரு நல்ல விஷயம். ஸோ அதை நான் இன்றைய வரையிலையும் நான் அதை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அதே தான் மறுநாள் மூணாம் தேதி நிகழ்ச்சியிலையும் ரஜினி வந்து சொன்னார். இந்த மாதிரி ராஜா வந்து நான் வந்து அவர் வந்து ரமண மகரிஷி இதெல்லாம் அறிமுகம்லாம் இருந்ததுனால அவர் வந்து சுவாமின்னு தான் கூப்பிட ஆரம்பித்தேன் அப்படின்னாரு. அப்புறம் இவர் வந்து சுவாமி அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சேன். அந்த அவங்க ரெண்டு பேரும் அந்த டாக்கும் வந்து ரொம்ப பார்ப்பதற்கு ரொம்ப இனிமையாக இருந்தது. அதே நேரத்தில் இவர் என்ன சொன்னார்னா, எப்பயுமே வந்து கமலுக்கு என்ன நல்ல பாட்டு போட்டுருவார் அப்படின்னு இவர் ஒரு குற்றச்சாட்டை வச்சார் ரஜினி. அப்படி கிடையவே கிடையாது. அதே மாதிரி தான் கமலும் என்கிட்ட சொல்லுவார், ரஜினி இது வந்து ரஜினி பாட்டு மட்டும் நல்லா போட்டுங்க, எனக்கு போடவே மாட்டேங்கன்னாங்க. இது மாதிரி தான். ஆனால் நான் அப்படி பார்க்குறதே கிடையாது. எனக்கு வந்து யா பாரபட்சமே கிடையாது. அப்படி பார்த்தா நான் ராமராஜனுக்கு நல்ல நல்ல பாட்டு போட்டிருக்கேன், மைக் மோகனுக்கு நல்ல நல்ல பாட்டு போட்டிருக்கேன்றப்ப அரங்கம் அதிர அதிர சிரிச்சாங்க. அப்புறம் வந்து சரஸ்வதி லட்சுமி கான்செப்ட் வந்தது. சரஸ்வதி இருக்கா, லட்சுமி இன்னும் இல்லை என்கிட்ட அப்படின்ற மாதிரி ராஜா சொன்னார். உடனே அதுக்கு வந்து ரஜினி, ஏன் இந்த காப்பரேட் இஷ்யூலாம் போட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்களேன்னா அங்கே அது லட்சுமி வருது இல்லைன்னா. அப்புறம் அதனுடைய இது வந்து ரொம்ப போகும்போது ஆனால் லட்சுமி சரஸ்வதி இப்போ நிறையா இருக்காங்க அப்படின்னும்போது அதெல்லாம் இப்போ பேசலாம் அப்படின்ட்டு அதோடு இருத்திக்கிட்டு அவங்க வந்துட்டாங்க. அடுத்தது இதில் மிகப்பெரிய ஒரு விஷயமான செகண்ட் அட்ராக்ஷனில் பெரிய விஷயமா நடந்தது கமலுடைய வருகை. கமலுக்கு வந்து தொண்டை கட்டிக்கிட்டு தான் இருந்தது. அவர் வந்து அரங்கத்தில் ஏறி பேசும்பொழுதே அவர் வந்து ரொம்ப இதுவாக தான் இருந்தார். பட் இருந்தாலும் அந்த தொண்டைக்கட்டோட ராம் ராம் சாங், ஹேமராம் ஹேரம் சாங்கு ஸ்ருதியோட பாடின அந்த கணங்கள் வந்து அற்புதமான ஒரு இது. அதுவும் ஃபுல் ஆகிப்போச்சு. அதுவும் லாஸ்ட்டில் வந்து தொண்டை தண்ணிலாம் வத்துற அளவுக்கு கத்தணும், ராம் ராம் அந்த சா அதெல்லாம் வந்து நீங்கள் ஃபுல் எனர்ஜியாக இருந்தால் பாட முடியாது. பட் அந்த ஃபஸ்ட்டு சாங்கிலே அவர் ஃபுல்லாக என்ன சொல்கிறது எல்லா எனர்ஜியும் வந்து விட்டுட்டார். இப்போ ராஜாவுக்கு எழுபத்தஞ்சுன்னா கமல் அறுபது தாண்டி போயிட்டு இருக்காரு. அப்படி அந்த எனர்ஜியோட பண்ண கூட பாடின அந்த பாட்டும் சரி, அதுக்கு அது மட்டும் கிடையாது, விழாவில் வந்து அசத்தன் வந்து கமல் தான். ஏன்னா ரஜினி கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏங்க ஒரு பாட்டு பாடுங்கன்னு சுகாசினி கேட்குறாங்க. அம்மா வேணாம், இந்த அடிக்குது குளிர் மன்னவனில் மன்னனில் பாடினதே வந்து அது எப்படியா இருந்தாலும் ஆறு மணி நேரம் ஆச்சு, அதனால் தயவுசெய்து என்ன வேணாம், என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி வந்து நவுந்துறாரு அழகா. பட் ஏன்னா நான் சுகாசினி சொல்லும்போது சில அதாவது வள்ளி படத்துக்கு இசையமைப்பாளர் ரஜினின்னு சொன்னாங்க, இல்லை இல்லை அது கார்த்திக் ராஜா அப்படின்னு சொல்லி அங்கேயே அந்த தவறுகள்லாம் திருத்தினாங்க. பட் கமல் தான் வந்து நேற்று வந்து செம்மையாக அசத்திட்டார். முக்கியமாக வந்து மிகப்பெரிய கரகோஷம் எடுத்த பாட்டு வந்து என்னென்னா குணாவில் வந்து கண்மணி அன்போட அந்த சாங். அது சான்ஸே கிடையாது, அப்படி பின்னி படல் எடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சுவாரஸ்யம் ஒன்று நடந்தது. மணிரத்னம் மேடையேற்றப்பட்டார். அது என்னென்னா கார்த்திக் ராஜா வந்து ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே விட்டார், எவ்வளோ பாடல்கள் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, ஆனால் நீங்கள் ஏன் நீங்களும் அப்பாவும் ஏன் வந்து ரசிகர்களை வந்து காய வைக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து மேடையிலே முன் வச்சாங்க. வழக்கம் மாதிரி வந்து மணிரத்னம் வந்து ரத்தன சுருக்கமாக சிரிச்சுட்டு கை கொடுத்துட்டு அவர் வந்து எப்பயுமே வந்து அவர் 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 வந்து அசைச்சிக்கவே முடியாது இந்த இசை சாம்ராஜ்யத்தில்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பிட்டார். அடுத்து நானும் ராஜாவும் சேர்ந்து படம் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு தாக்கம் அவங்க வந்து பேசலை, அதை பற்றி பேசல, பேசி நகர்ந்துட்டார். ஸோ கமல் வந்து கமல் ஸ்ருதியோட நிறைய பாடல்கள் பாடினார். அது வந்து மிகப்பெரிய வரவேற்பை வந்து பெற்றுச்சு. அதே நேரத்தில் வந்து கமல் வந்து கட்டுப்பிடித்து முத்தம் கொடுத்தாரு. அப்போ வந்து ராஜா சொன்னார், ஹீரோயின் கொடுத்ததை எனக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னார். அது மட்டும் கிடையாது, இது வந்து பொருத்தமான மேடை அப்படின்னு காலெல்லாம் விழுந்து அவர் வந்து ஆசீர்வாத ஆசீர்வாதம் வாங்கி கட்டி பிடிச்சிட்டாரு. ஏன்னா இதெல்லாம் வந்து ராஜா கிட்ட நான் செஞ்சதே கிடையாது. ஒரு நண்பருடைய ஒரு இதுவாக தான் இருந்தது, நட் ஒரு பெரிய நட்பாக தான் இருந்தது எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே. இதை நான் இந்த ம மரியாதைலாம் நான் செஞ்சதே கிடையாது, இது வந்து இந்த இடத்துல நான் செய்கிறது வந்து பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அதே நேரத்தில் வந்து பொன் ராதாகிருஷ்ணன் இருக்கும்பொழுது அரசியலுக்கு என்ன கூட்டாரு அப்படின்னு போட்டு விட்டேன். உடனே இளையராஜா சுதாரிச்சுக்கிட்டு நான் சொன்ன நேரம் வேற அப்படின்ட்டு அவர் சொன்னார். சரி, இருந்தாலும் வேறு ஏதாவது ஒரு மைனஸாக போயிட போகுதுன்றதுக்காக வந்து ஆனாலும் வந்து வெளியே வந்துட்டார் இவர் அப்படின்ட்டு இளையராஜா வந்து அதை சொல்லி அதுலேருந்து என்ன சொல்கிறது சமயோஜிதமாக தப்பிச்சாருன்னு சொல்ல முடியும். ஸோ தெலுங்குலேருந்து வெங்கடேஷும் மோகன் பாபுவும் வந்து விழாவில் வந்து வந்திருந்தாங்க, சிறப்பிச்சிருந்தாங்க. ராஜா சாருக்கு வந்து ஸ்ரீவாரி லட்டு எடுத்து வந்து மோகன் பாபு வந்து கொடுத்தாரு. அதே வேளையில் ரஜினி வாடா ரஜினி அப்படின்னு சொல்லிட்டார் அவர். இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேசினாங்க. உடனே இவர் வந்து ராஜா வந்து ஏங்க என்னங்க வாடான்னு சொல்லி போட்டீங்க, இல்லை இல்லை எல்லாம் எல்லாருமே நண்பர்கள் தான் அப்படின்ட்டு அவர் சொல்ல, உடனே ரஜினி வந்து ஒரு சபை நாகரிகம்ல அப்படின்ற மாதிரி இங்கே சொல்லுறது மாதிரி ஒரு மாதிரி அது போயிட்டு இருந்தது. அப்புறம் கமல் எல்லாரையும் மேலே ஏற்றி எல்லோரும் ஒன்றா வெங்கடேஷ் எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. பட் வெங்கடேஷ் கிட்ட வந்து உங்களுக்கு பிடித்த பாடல் ராஜா கிட்ட அப்படின்னும் போது வெங்கடேஷ் வந்து நான் வந்து அவர் வந்து நிறைய பாட்டு சொல்லுவார். ஏன்னா எனக்கு வந்து இந்த வாலிபம், அதாவது வாலிப ராஜாவா அதோ திவ்யா பாரதி நடிச்சிருப்பாங்க, பொப்பிலி ராஜான்னு நினைக்கிறேன் அந்த பாட்டு. அந்த பாட்டில் அந்த அந்த பாட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதை வந்து வெங்கடேஷ் பாடினார். இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நிறைவாகவே இதெல்லாம் வந்து போயிட்டு இருந்துச்சு. முதல் நாள் வந்து இளையராஜா இசையில் பணியாற்றாத இயக்குநர்கள் அப்படின்னுட்டு ஒரு சில இயக்குநர்களை கலாய்ச்சாங்க இல்லையா, அதில் சங்கர் வந்து நடுநாயகமாக வந்து உட்காந்துருந்தார். சங்கர் வந்து மேடை ஏறுகின்றார். மேடை ஏறந்துமே வந்து ரோஹிணி தான் கேட்டாங்க, இந்த மாதிரி ரெண்டு பேரும் ஏன் வந்து இணைந்து பணியாற்றலாம் மாதிரி டக்குன்னு ராஜா வந்து டென்ஷன் ஆகிட்டார், சொல்லிட்டார் இது மாதிரி I don't like this அப்படின்ட்டார். அவருக்கு கம்ஃபர்ட் இல்லை, அவர் விட்டுருங்க அப்படின்ட்டு. ஏன்னா முதல் நாள் இப்படியான ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கா, எப்படியா இருந்தாலும் சங்கர் காதுக்கு போயிருக்கும். முன்னணி வரிசையில் வந்து உட்காந்துருக்கார். சங்கர் மேலே ஏறார், மேலே ஏற சொல்கிறார், நான் வந்து மொதல் படத்துக்கு அவரை இசையமைக்கிறதுக்கு தான் போனேன், ஆனால் அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கிட்டேன், ஆனால் அவர் மீது இருந்த பயத்தின் காரணமாக என்னால் போக முடியல. இதே சி கம்ஃபர்டபிலிட்டின்றது அங்கே ரொம்ப முக்கியம். சி எனக்கு வந்து அவர்கிட்ட வந்து பயத்தின் காரணமாக, அவர் மீது உள்ள மரியாதை காரணமாக அவர்கிட்ட வந்து என்கிட்ட அந்த மியூசிக் என்னால் வாங்க முடியாதுன்றதுனால ஆசிலேஷன் மைண்டில் என்னால் அவர்கிட்ட போக முடியாமல் போச்சு, எனக்கு மிகுந்த வருத்தம் அப்படின்னு ரொம்ப அழகாக நெகிழ்ச்சியாக பேசி அந்த இடத்த வந்து அதை என்ன சொல்கிறது, ஒரு இறுக்கமான ஒரு இறுக்கமான ஒரு விஷயத்தை வந்து ஒரு தளர்த்தினார் அப்படின்னு தான் அதை வந்து சொல்ல முடியும். இரண்டாம் நாளில் ராஜாவினுடைய இசையில் நிறைய கூஸ்பம்ஸ் விஷயங்கள் நிறைய நடந்தன. ஒரு மிக முக்கியமாக ஒரு வரலாற்று பிழையும் அதில் நடந்தது. அதில் என்னன்னா, ராஜா தான் வளர்ந்து வந்த பாதை, கடந்து வந்த பாதை, நிறைய பேரை வந்து ஃபோட்டோஸ்லாம் போட்டு அவங்களுக்கு நன்றி நவிழல், அவங்களுடைய அவங்களால தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்றது வந்து மிக பெருமையாக கார்த்திக் ராஜா ஸ்லைடில் சொல்ல சொல்ல வந்துக்கிட்டே இருந்துச்சு. பட் பஞ்சு அருணாச்சலம் அவர்களுடைய அந்த ஃபோட்டோ வந்து மிஸ் ஆச்சு. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பஞ்சு அருணாச்சலம் தான் ராஜாவின் மீது நம்பிக்கை வைத்து தன் முதல் படமான அன்னக்கிளியின் மூலமாக வாய்ப்பு கொடுத்து அவருடைய புகழினுக்கு வித்திட்டவர். முதல் படியை அவர் தான் தொடங்கி வச்சார்.
ஆனால் அவருடைய ப அவருடைய அவருடைய பாடல் வந்து அன்னக்கிளி பாட்டு வந்து ஃபர்ஸ்ட் பாட்டு பாடியிருக்கலாம், இல்லை வந்து அவருடைய அவர் அவருடைய முதல் படத்தில் தான் நான் வந்து பாடணும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அவருடைய ஃபோட்டோ போட்டிருக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே நன்றி நவீனல் சொல்லும் பொழுது இவர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம். அவர் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள், பாட்டி, எல்லா தா அண்ணன் தம்பி எல்லா பேரையுமே போட்டாங்க. பட் இருந்தாலும் அவருடைய பஞ்சு அருணாச்சலம் அவர்களை பற்றி ஒரு ரெண்டு மூணு வார்த்தை பேசி அவருடைய ஃபோட்டோ போட்டு இவரால் தான் வந்தேன் அப்படின்றத சொல்லியிருக்கலாம். அதே நேரத்தில் பாரதி ராஜா, வைரமுத்து, எஸ்பிபி, ஜானகி இவங்க எல்லாமே மேடையில் இல்லை. அது கங்கை அமரன், மிக முக்கியமாக கங்கை அமரன், இவங்களாம் இல்லாததே வந்து மேடையில் இல்லாதது வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியதுன்னு தான் சொல்ல முடியும். இந்த எழுபத்தைந்து நிறைய சந்தோஷங்களை கொடுத்தாலும் இது போன்ற ஒரு சில வருத்தமான நிகழ்வுகளையும் இது வந்து ஏற்படுத்துச்சுன்னு சொல்ல முடியும். எது எப்படியாக இருந்தாலும் எத்தனையோ பேருக்கு நன்றி செலுத்திய ராஜாவும் சரி, கார்த்திக் ராஜாவும் சரி, பஞ்சு அருணாச்சலனுடைய புகைப்படத்தை போட்டு நாலு வரி அவரை பற்றி சொல்லியிருந்தாங்கன்னா இந்த நிகழ்ச்சி இன்னும் இந்த நிகழ்ச்சி வந்து இன்னும் சிறப்படைந்திருக்கும் என்பதுதான் நம்மளுடைய அபிப்பிராயம். வேற என்ன, இது குறித்தான உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் பின்னூட்டங்களில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். மீண்டும் வேறொரு எபிசோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி வருவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு Jackie Cinemas வீடியோக்கள் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு ஜாக்கி சினிமா செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும்.